அனைவருக்கும் வணக்கம். Edappadi palanisamy தலைமையிலான அதிமுக ஆட்சியில் துவங்கப்பட்டு MK Stalin தலைமையிலான திமுக ஆட்சியில் திறந்து வைக்கப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பயணிகளின் பேரதிருப்தியை தினம் தினம் சந்தித்து வருகிறது. அண்ணாமலை போன்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் தமிழக அரசின் இந்த தான் தோன்றித்தனத்திற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இருப்பினும் தமிழக திமுக அரசு இதனை கொஞ்சமும் காதில் போட்டுக் கொண்டதாக தெரியவில்லை. இந்த நிலையில் சட்டசபையில் பேசிய இன்றைய எதிர்க்கட்சி தலைவரான Edappadi palanisamy, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கின்றன, அவற்றை சரி செய்துவிட்டு மக்களுக்கு முழு வசதிகளை செய்து கொடுத்த பிறகு பேருந்து நிலையத்தை திறந்திருந்தால் பிரச்சனை ஏற்பட்டிருக்காது என தெரிவித்திருக்கிறார். இதற்கு பதிலளித்த முதல்வர் MK Stalin, சிறு சிறு பிரச்சனைகள் மட்டுமல்ல, பெரும் பெரும் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்துத்தான் திறந்து வைத்திருக்கிறோம், நேரடியாக வாருங்கள், இன்னும் ஏதேனும் குறைகள் இருந்தால் தீர்த்து வைக்கிறோம் என பதிலளித்திருக்கிறார். சிறு சிறு பிரச்சனைகள் மட்டும்தான் இருக்கிறதாம். இவர் ஊதுவதும் அவர் ஆடுவதும் ஒரே தமாசுதான் போங்க. MGR அதிமுகவை ஆரம்பித்த புதிதிலேயே இரு கழகங்களும் இணைய வேண்டும் என விரும்பியவர் Karunanidhi. அதற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் செய்தவர் ஒடிசா மாநில முன்னாள் முதல்வரான மறைந்த Biju பட்நாயக். அதனை MGR உம் விரும்பினார். ஆனால் இடையில் புகுந்த Panrutti Ramachandran இணைய விடாமல் தடுத்தார். அதன் பிறகு MGR தனது சாம்ராஜ்யத்தை நிறுவியது தனி கதை. இப்போது அண்ணாமலையினால் இருவரும் நெருங்கி வருகிறார்கள். விரைவில் இணைந்து விடுவார்கள் என்றே தோன்றுகிறது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய சிக்கல் தீர்க்கப்படாவிட்டால் பெரும் போராட்டம் நடக்கும் என அண்ணாமலை சில தினங்களுக்கு முன் அறிவித்தது குறிப்பிடத்தக்கது. இதோ இருவரும் சுமூகமாகிவிட்டார்கள். ஆகவேதான் பல்லு பட்டு விடாமலும் வலித்து விடாமலும் இருவரும் மாறி மாறி தாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக Karunanidhi யின் பெரும் கனவு அண்ணாமலையால் நிறைவேறப் போகிறது. இதனால் தான் Perunthlaivar Kamarajar அப்போதே சொன்னார், திமுகவும் அதிமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய மொட்டைகள் என்று. நன்றி.